நமச்சிவாய வாழ்க. கண்ணுங்களா, உடல்நலம் சற்று சரியில்லை கண்ணு, அதனால் நேற்று வகுப்பு தொடர முடியல. அதற்கும் வழக்கம் போல் உங்களிடம் நான், ஏன்னா நீங்கள் எல்லோரும் ஆவலோட கதை கேட்க இருக்கிறப்ப நம்மால் என்ன பண்ணார், ஒரு நாள் எனக்கு உடல்நலம் சரியில்லாத கதையை கட் பண்ணிட்டார். இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல. அப்புறம் இப்படி இருக்கா, எப்படி இருக்கு, உடலெல்லாம் சரியாக இருக்க சொல்லலை. அந்த மன்னன் வந்து என்ன பண்ணார், எந்த மன்னன் வந்து என்ன பண்ணார் சொல்லுங்க பார்ப்போம். அந்த பாண்டி வீரர்கள் கதையில் ஒரு ராஜா வந்தாருல்ல, யாரு யாருன்னு சொல்லணுமா இல்லையா? ஒரு நாள் கதை சொல்லேன்னா நீங்கள்லாம் வந்து இப்படி சம்பவத்தின் தொடர்ச்சியை மறந்துடுறீங்க. என்ன, யார் அந்த அரசன்? அவனுக்கு ஒரு குழந்தை கூட பிறந்தது, அதுக்கு ராஜசேகரன் அப்படின்னு பேர். அப்புறம் அப்படி இருந்தாங்களா? இந்த விக்ரம பாண்டியர் இருந்தார் இல்லையா, அவர் மிக சிறப்பான ஆட்சி செய்து வராரு. அப்போ விரூபாக்கன் அப்படின்னு ஒரு சிவபக்தர் இருந்தார். சிவபக்தர்னா யாரு? சிவபக்தர்னு யார்? திருநீர் பூசிட்டு கோயிலில் போய் சுண்டல் கொடுக்குற போகிறது, அப்புறம் கோயிலில் கிலாட்டா பண்ண போகிறது. கோயிலில் நான் யார் தெரியுமா, நான் பெரிய சிவபக்தன், சிவனடியார், எனக்கு நீங்கள் எல்லாம் என்ன கும்பிடணும், அப்படியெல்லாம் கிடையாது. அவன் நல்ல சிவபக்தன். கோயில் போவான், ஒட்டடை இருந்தால் அடிப்பான், விளக்கு இல்லைன்னா விளக்கு ஏற்றுவான், கோயிலில் குப்பை இருந்தால் கூட்டுவான். அப்படி அவனால் ஆன கோயிலில் சேவை செய்துட்ருக்கார். அவனுக்கு ஒரு மனைவி, அவளுக்கு சுபவிரதைன்னு பேர். என்ன பேர்? சுபவிரதை அப்படின்னு பேர். அவங்களுக்கு ரொம்ப நாளாக குழந்தையே இல்லை கண்ணு. என்ன அப்படி இருக்கக்குள்ள இறைவனுடைய திருவருளால் அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைக்கு கௌரி அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. என்ன பேர்? கௌரி. ஏய் கௌலி இல்லடா தன்வந்திரி, கௌலினா பள்ளி, இது கௌரி அம்மாள் பேர், புரியுதா? கௌரி என்னும் அந்த குழந்தைக்கு சிறு வயசில் 5 வயசு இருக்குள்ளேருந்தே அவங்க அப்பா என்ன சொல்கிறாரு, அன்னை உமாதேவியார் இருக்கார்ல, மீனாட்சி இருக்கா இல்லையா, அவளை பற்றிய மந்திரங்களை எல்லாம் கற்றுக்கிறார். தேவாரம் பாடுறா, மந்திரங்கள்லாம் சொல்லிக்கிட்டு அம்பிகையை பாடி வழிபட்டு வராங்க. இந்த கௌரிக்கு ஒரு 15 வயசு ஆச்சு. அப்போ ஒரு வைஷ்ணவ பிரம்மச்சாரி, பெருமாளை கும்பிட்ற ஒரு பிரம்மச்சாரி வந்து அவகிட்ட, அம்மா தாயே பிச்சை போடுங்க அப்படின்னு கேட்குறான். ஆனால் அவனை பிரம்மச்சாரினா அந்த காலத்தில் அவங்க பிச்சைக்காரர்கள் கிடையாது கண்ணு. அவங்க பிச்சை எடுத்து அவங்க வந்து உலக நலனுக்காக அப்படியே நடந்துக்கிட்டு ஒவ்வொரு ஒரு ஊராக போய் உலகம் நல்லா இருக்குன்னு அங்கே இருக்கிற இறைவன்கிட்ட வேண்டிக்கிட்டு அப்புறம் பசிச்சப்ப யாரோ ஒரு வீட்டில் சாப்பாடு கேட்டு சாப்பிடுவாங்க. அப்படி நல்லவர்கள். இன்னைக்கு நம்ம பார்க்குற பிச்சைக்காரெல்லாம் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஊரில் ஒரு பிச்சைக்கார பாட்டி இருந்தது, திடீர்னு செத்து போச்சு. திடீர்னு தானே சாவாங்க. அப்புறம் அவங்க அந்த அம்மா பையெல்லாம் செக் பண்ணிவிட்டு போலீஸ் வந்து பார்த்தது. அதில் 15 லட்ச ரூபா பணம் பேங்கில் இருந்தது. அந்த மாதிரிலாம் அவங்க இல்லை. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த உலகம் நல்லா இருக்கணும், தேசாந்திரிகள்னு பேர். அவங்க நாடு நாடாக அப்படியே நடந்துகிட்டே இருப்பாங்க கண்ணு. என்னுடைய ஆசான்கள், அதாவது ஒவ்வொரு ஆசானும் ஒரு இப்போ இந்த பாப்பா எனக்கு அமைதியாக இருக்க கற்றுக் கொடுத்தா இந்த பாப்பா எனக்கு ஒரு ஆசிரியர், அதுபோல் குரு. அப்படி அது மாதிரி இவங்க எப்படின்னா இந்த உலக நன்மைக்காக அப்படியே வாழ்ந்த ஊர் ஊராக போய் இறைவன்ட்ட வேண்டிகிட்டு இருப்பாங்க. என்னுடைய வழிகாட்டுதல் செய்யக்கூடிய மரியாதைக்குரிய குருமார்களில் ஒருத்தர் கௌரி கேதார்நாத் இருக்கு இல்லையா, அங்கேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் அவர் நடந்துகிட்டே இருப்பார். அங்கேருந்து இங்கே வருவார், இங்கேருந்து அங்கே போவார். தோணுன இடத்துல யாராவது பார்த்தா அவர் மனசு கேட்டு விருப்பப்பட்ட இடத்துல ஒரு வேளை சாப்பிடுவார், இல்லைன்னா அப்படியே நடந்துகிட்டே இருப்பார். அது மாதிரி ஒரு நல்ல உலக நன்மைக்காக வாழக்கூடிய ஒரு பிரம்மச்சாரி அந்த பையன். அவன் வந்து, அம்மா பசிக்குதும்மா சாப்பாடு கொடுங்கன்னு கேட்குறான். நம்ம சிவபக்தர் இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்ணிட்டாரு, அவர் பேர் என்ன, விரூபாக்கன். விரூபாக்கன் என்ன பண்ணுறாரு, இவனை பார்த்தா நல்ல பையனாக தெரியுது, இவனை நம்ம பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறார். இந்த பையனை பற்றி இவருக்கு ஒன்றுமே தெரியாது. பையனை பார்த்தா நல்ல பையனா. இந்த காலத்தில் நிறைய பிள்ளைங்க வெளித்தோட்டத்தை பார்த்து இந்த பையன் நல்லா இருக்கான்னு ஓடி போயிடுதுங்கள்ல, கல்யாணம் பண்ணிக்குதுல்ல. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன, அப்பா அம்மாவுக்கு வந்து டைவர்ஸ் அதுன்னு தொந்தரவு கொடுக்குறாங்க. அது மாதிரியெல்லாம் இல்லை. இது அப்பாவே பார்த்து அந்த பிரம்மச்சாரிக்கு தன்னுடைய கௌரிங்கிற பிள்ளைய கல்யாணம் பண்ணி வைக்கிறார். அப்போ அவன் என்ன பண்ணுறான், அந்த வைஷ்ணவ பிரம்மச்சாரி சிவபக்தியா கௌரியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போகிறான். அவங்களுக்கு வீடு அப்பாலாம் இருக்காங்க. அங்கே போனதும் அந்த காலத்தில் பெருமாளை கும்பிடுறவங்களுக்கும் சிவனை கும்பிடுறவங்களும் ஒருத்தர் ஒருத்தர் எதிரியாட்டம் பார்ப்பாங்க. ஆனால் சங்கரநாராயணன் சாமி சங்கரனாவும் நாராயணனா இருக்கிறத மறந்துட்டு இவங்களுக்கு பெருமாள் பெருசு சிவன் பெருசு அப்படி ஒரு மனப்பான்மையுள்ள வைஷ்ணவர்கள். அவங்க போய் திருநீரெல்லாம் வச்சுட்டு சிவபெருமானை நினச்சிட்டு போகிற கௌரியை பார்த்ததும் அவங்களுக்கு கடுமையான கோபம் வந்துருச்சு. அவளை தனியாக ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுட்டாங்க. ஒதுக்கி வைக்கிறதுனா அந்த காலத்தெல்லாம் வீட்டு திண்ணையில் உட்கார வச்சுட்டாங்க, வீட்டுக்குள்ளே விட மாட்டாங்க. வாசலில் வந்து சோறு போடுவாங்க, வீட்டு வேலையெல்லாம் செய்ய விட மாட்டாங்க. அப்படி ஒதுக்கி வச்சுட்டாங்க. ஒரு நாள் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, வெளியூர் போகக்குள்ள கௌரியை வீட்டுக்குள்ளே போட்டு பூட்டி வச்சுட்டு வேற ஊரில் நடக்கிறதுக்கு கல்யாணத்துக்கு போயிட்டாங்க. அப்புறம் அந்த பொண்ணு என்ன பண்ணிச்சு, அந்த வீட்டில் தங்கிக்கிட்டு நம்ம சொக்கனார் நினச்சி, ஏன் சாமி நான் பாட்டுக்கு சிவனேன்னு அம்பாள் பாடிக்கிட்டு நிம்மதியாக இருந்தேன், ஆனால் எனக்கு இப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சு என்னை ரொம்ப கொடுமை பண்ணுறீங்க, இது நியாயமா அப்படின்ட்டு சாமிக்கிட்ட கேட்குறார். அப்போ நம்மால் என்ன பண்ணார் சொக்கநாதர், ஒரு வயது முதிர்ந்த ஒரு சிவாச்சாரியார் மாதிரி வடிவம் கொண்டு நெத்தி நிறைய உடம்பெல்லாம் 16 இடங்களில் திருநீர், கண்டமணி, ருத்ராட்ச மாலையெல்லாம் அணிஞ்சிக்கிட்டு கௌரி வீட்டுக்கு வரார். கௌரி அவரை பார்த்ததும் ஜன்னல் வழியாக பார்த்து, ஐயா நமச்சிவாய வாழ்க அப்படின்னு வணங்கினாங்க. ஆமா கண்ணு, நம்ம ஒருவர் ஒருவர் கிருஷ்ணெல்லாம் ஒருத்த ஒருத்த பார்த்தா ஸ்தோத்திரம்பாங்க, வாங்க இன்ஷா இல்லாம்பாங்க. அது அவங்க மரபு. நமக்கு சிவனை வழிபடுக்கு ஒரு மரபு இருக்குது. அந்த மரபு என்னன்னா சிவனுடைய தனிப்பேர் நமச்சிவாய. அது எப்படின்னு ஒரு நாள் பார்க்கலாம். ஆக நமச்சிவாய வாழ்க அப்படின்னு வாழ்த்தும் மரபை கொண்டவள் அந்த கௌரி. அவர் இந்த வயதான சிவாச்சாரை பார்த்துட்டு, ஐயா நமச்சிவாய வாழ்க அப்படின்னாரு. உடனே அந்த அவரும் பெரியவரும் திரும்பி சிரிச்சுக்கிட்டு அந்த கௌரியை ஒரு வீட்டில் வச்சு பூட்டிட்டு போனாங்க இல்லையா, அந்த பூட்டை போய் தொடுறாரு, பூட்டு திறந்துக்குச்சு. ஏன் எப்படி சொல்லு, இந்த ஆள் தான் எல்லாம் வரல சித்தராச்சுல, சித்தரா வந்தவர் தானே, கல்யாணையே கரும்பு திங்க செஞ்சடா ஆளுக்கு கௌரிக்காக ஒரு பூட்டை திறக்கலாம் ஒரு விஷயம் திறந்துட்டாரு. வீட்டுக்கு போனாங்க. அந்த பெண் அருமையாக சமைச்சா. அதை வந்து இவருக்கு சாப்பாடாக படைக்கிறார். இந்த சாப்பாடை சாப்பிட்ட உடனே இந்த வயசான பெரியவனா போன சிவபெருமான் என்ன பண்ணிட்டாரு, இளமைதான போல மாறிட்டார். ரொம்ப இளமையா அழகா. நான் பார்க்குறேன்ல, நான் ஒரு ஃபோட்டோ அனுப்புகிறேன் உங்களுக்கு எல்லாம், அதில் பாருங்க, அந்த ஆள் சரியான கெத்தாக இருப்பார். செவ செவனு, அப்படியே கூர் மூக்கு, அப்படியே அமைதியான கண்ணு, சிவந்த உடல், வேற லெவலில் இருப்பாரா? அந்த லெவலில் மாறிட்டார். என்ன திடீர்னு ஒரு கிழவன் வந்து இளைஞராக மாறி உட்கார்ந்தா நம்மளுக்கு எவ்வளோ பயமாக இருக்கும்ல, ஐயோ என்னமோன்னு. அது மாதிரி அந்த கௌரி கதி கலங்கி போய் ஒரு பக்கம் ஓடி போய் நின்றுக்கிட்டா. அந்த நேரம் பார்த்து வெளியூருக்கு சென்ற அந்த வைஷ்ணவர்கள் திரும்பி வீட்டுக்குள்ளே வராங்க. அங்கே நம்மால் அப்படியே சும்மா சரியான பைல்வான் மாதிரி அழகாக அப்படி உட்கார்ந்துருக்கார். உட்கார்ந்துருக்க அந்த பெண் என்ன பண்ணா, கௌரி ஐயையோ கடவுளே அப்படின்குள்ள இருந்தாலும் என்ன பண்ணாரு, சின்ன குழந்தையா மாறிட்டார். யாரே இந்த தாத்தாவா வந்த சிவபெருமான் இளைஞரா கௌரிக்கு காட்சி கொடுக்குறாங்க. அப்போ அவங்க மாமனார் மாமியார்லாம் வந்தப்ப சின்ன குழந்தையா மாறிட்டார். உடனே அந்த அம்மா என்ன குழந்தையம்மா, குழந்தை என்ன பண்ணும் வழக்கமா, அப்படி கத்தும் இல்லை, அப்படியே கத்தம், குவா அப்படி அப்படியே கத்துச்சு, அப்படி கத்துச்சு, அப்படி வச்சுக்கோமே. ஏன்னா நான் குழந்தை இல்லை, நான் குழந்தையா இருந்தால் குழந்தையாட்ட குவா அப்படி கத்துனேன். இது குழந்தை அப்படி அழுது. உடனே கௌரியுடைய மாமியா பார்த்தா ஆத்திரத்தோட, இந்த குழந்தை ஏது எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு கத்துறாங்க. அதுக்கு கௌரி என்ன சொல்றா, இது தத்தனுடைய மனைவி இங்கு வந்து இந்த குழந்தைய கொஞ்சம் பக்கத்து வீட்டுக்காரி வந்து, தத்தன் பக்கத்து வீட்டில் இருக்காருல்ல, அவங்க வீட்டுக்காரி வந்து இந்த குழந்தைய கொஞ்சம் பார்த்துக்க அப்படின்னு என்கிட்ட கொடுத்துட்டு போனார். அந்த தத்தன் யாருன்னா சிவபக்தன். அவ்வளவுதான். இந்த வைஷ்ணவராய் இந்த மாமாவுக்கும் மாமிக்கும் எவ்வளோ கோபம் வந்திருக்கும். ஏய் அறிவு கெட்டவளே அப்படின்னார் மாமனார். மாமி என்ன சொன்னார், ஏய் அறிவு கெட்டவளே, உன்னை வீட்டுக்குள்ளே வச்சிருக்கதே தப்பு. ஒரு சைவனுடைய குழந்தை மீது நீ அன்பு காட்டுற, வைஷ்ணவா பிறந்துட்டு சைவனுடைய பிள்ளையை வச்சுட்டு கொஞ்சிக்கிட்டு இருக்க, இனிமேல் இந்த வீட்டுக்கு லாய்க்கில்லை, அதனால் வெளியே போ அப்படின்னு அந்த குழந்தையோட ஊட்ட விட்டு முடிக்கி விட்டாங்க கண்ணு. கௌரி ரோட்டில் நின்றுக்கிட்டு அம்மா இல்லாத அந்த குழந்தை இருக்குல்ல நம்மாள், அப்புறம் அப்படியே குழந்தையாட்டம் மாறிட்டார்ல. அவருடைய முகத்தை பார்த்து என்ன தளர்ந்து அப்படியே மனமுருகி அம்மா, நம்ம அம்மா இருக்காங்கள மீனாட்சி, அவளுடைய மந்திரத்தை உச்சரிக்கிறாங்க. உடனே அந்த குழந்தை என்ன செஞ்சுச்சு, சைன ஆகாயத்துக்கு போய் அங்கிருந்த இடப வாகனத்தின் மேல் அமர்ந்து அம்மாவோட உமாபதியோட இருக்கார். உமாபதியாக உமாதேவியாரோடு இருக்கிறார். அதன் பின்பு என்ன பண்ணார் சிவபெருமான், அந்த கௌரியை சிவலோகத்துக்கு கூட்டி போய் தேவலோகத்திற்கு அழைத்து சென்று முத்தி கொடுத்தார். ஆக இந்த கதையில நமக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம பக்கம் இருக்கிற பாண்டி நாட்டாருக்கெல்லாம் சங்கரனும் நாராயணனும் ஒன்று அப்படின்னு தெரியும். அரியும் சிவனும் ஒன்று, அறியாத வாயில மண்ணு அப்படிம்பாங்க. அரியும் சிவமும் இரண்டென்பர் அருகிலார் அப்படிம்பாரு வந்து திருமூலர். ஆனால் இவங்களுக்கு அது தெரியல. அதனால் என்ன பண்ணிட்டாங்க, திருமால் பெருசு என்ன பெருமாளை கும்பிட்ற என் வீட்டு மருமக எப்படி சிவனை அப்படியெல்லாம் பண்ணி அவங்க உருப்படியாக செஞ்ச காரியம் என்ன, அந்த கௌரிக்கு முத்தி கொடுத்தார்கள். இதற்கு என்ன ஏன் இது நடந்ததுன்னா, இறைவனுடைய திருநாமத்தை நமச்சிவாய மந்திரத்தில் தினோ சொல்லிக்கிட்டே இருந்தா இறைவன் அருள் நமக்கு கிடைக்கும், நமக்கு பல அதிசயம் காத்திருக்கும். அதிரிசம் இல்லடா, அதிசயம். திங்கதே டே கோபால, திங்கதுலே அதிசயம் காத்திருக்குன்னா அதிரசம் வாங்குறா. ஆக நம்ம வாழ்க்கையில என்ன கஷ்டம் வந்தாலும் இறைவன் திருநாமத்தை சொன்னா நீங்க கண்ணு. இந்த சம்பவம் எங்க நடந்ததுன்னா, நம்ம மதுரையில் பாதி சம்பவம் நடந்தது. சிவகங்கை மாவட்டத்தில் திருவாடானைக்கு பக்கத்தில் ஓரியூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் இந்த திருவிளையாடல் நடந்தது. அங்கேருந்து கொஞ்சம் தூரம் போனால் திருப்புன்னவாசல் போகும் வழியில் ஒரு கிராமமாக ஓரியூர் டு திருவாடானை சென்று அங்கேருந்து கொஞ்சம் தூரம் போனால் அந்த இடத்துல அந்த திருப்புன்னவாசல்ங்கிற அந்த சம்பவம் நடந்த இடம் இருக்குது. இதை யார் வெளிப்படுத்தினார்னா, நம்முடைய மாணிக்க வாசகர் அது கீர்த்தி திருவல்ல திருவாசகத்தில் தெளிவாக சொல்லியிருப்பார். ஓரியூரில் உகந்து இனிது அருளி பாரிரும் பாலகன் ஆகிய பரிசும்னு சொல்லுவார். ஆக குழந்தை பேர் இல்லாதவர்கள் இந்த கதையை நினச்சிக்கிட்டு இறைவனை கேட்டால் உங்களுக்கும் நல்ல குழந்தை கிடைக்கும், குட்டி பிள்ளைகள்லாம் நல்ல அறிவு பெறுவீங்க. ஆச்சா, இப்படி இருந்ததா கண்ணு. இந்த சமயத்தில் விக்கிரபாண்டியன் என்ன பண்ணிட்டாரு, அவருடைய மகன் இருக்கார் இல்லையா ராஜசேகரன், அவருக்கு முடிசூட்டிட்டு திருவடி சேர்ந்துட்டார். சிவபெருமானுடைய திருவடியை அடைந்தார். இந்த ராஜசேகரன் வந்து தினம் நம்முடைய சிவபெருமானுடைய சொக்கனார் ஆலயத்திற்கு சென்று, சிதம்பரத்தில் இருக்குது பொன்னம்பலம், தங்கத்தால் கூரை வேய்ந்த நடனமாடும் நடன மேடை, சபாபதியா சாமி அங்கே தங்க கூரையில் இருக்கார். நம்முடைய மதுரையில் வெள்ளியாலான கூரையில் இருக்கிறார். சொக்கனார் கோயில் போகிற வழியில் இருப்பார் பாருங்க, வெள்ளி அம்பலம் நடராஜா, கருகருன்னு சரியான கெட்டப்போட. அவர் வந்து பொன்னார் மேனியனோட இருந்தாராம். யாரு? அந்த சிதம்பரங்கார் இருக்கார் இல்லை கண்ணு, பொன்னம்பலத்தில் இருக்காருல்ல, அவர் வந்து எப்படி இருந்தார்னா பொன்னார் மேனியோட இருந்தார். நான் கதை சொல்ல சொல்ல ஒரு நாய்க்குட்டி வந்து குலைச்சிக்கிட்டு அது எப்படிங்குது. அதனால பாதுகாப்பான இடத்துக்கு வந்தாச்சு. அப்புறம் அவர் என்ன பண்றாரு, தினம் கோயிலுக்கு போய் வெள்ளி அம்பலத்தில் ஆனந்தமாக நடனம் ஆடிக்கிட்டு இருக்கிற அந்த நடராஜா மேலே இவருக்கு ரொம்ப அன்பு. அன்புனா அன்பு, அவ்வளோ அன்பு. அவ்வளோன்னா எவ்வளோலாம் தெரியாது. நீங்களாம் என்கிட்ட ஒரு அன்பு வச்சிருக்கீங்களே, அது மாதிரி நிறைய அன்புன்னு வச்சிங்களே. அப்புறம் அதனால என்ன பண்ணிட்டான், 64 கலைகள் பரதத்தை தவிர மற்ற 63 கலைகளையும் கற்று அவன் மிக சிறந்த தேர்ச்சி பெற்றான். எதனாலும் சண்டை வாயு வில் வித்தை வாள் வித்தை அப்படி 16 கலைகளில் 15 கட்டிட்டான். கற்றுட்டு இறைவன் மீது உள்ள பக்தியால் பரதக்கலை வந்து இவன் படிக்கல. என்ன பரதக்கலை இறைவனது, இறைவனுக்கு மட்டுமே உரியது, அதை வந்து நம்ம கற்கக்கூடாது, நமக்கு அந்த தகுதி இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்துட்டான் கண்ணு. அந்த காலகட்டத்தில் என்ன நடந்ததுன்னா, சோழ மன்னனாக இருந்த கரிகாலன், நம்ம படிக்கிறோம் இல்லையா, கரிகாலன் சோழ மன்னர் படிக்கிறோம் இல்லையா, அந்த கரிகாலனுடைய சபையில் இருக்கிற புலவர் ஒருத்தர் பாண்டியன் கிட்ட வரார். வந்து பாண்டியனை பார்த்து, பாண்டியரசே, எங்கள் கரிகால மன்னர் இருக்கார் இல்லையா, அவர் 64 கலைகளையும் கற்றவர், நீர் பரதக்கலையில் பயிற்சி இல்லாதவர், வேஸ்ட் அப்படின்ட்டான். என்ன நேரடியாக ராஜா கிட்ட சொல்ல விட தலையை தூக்கிட்டாங்களே, அதனால நீ 64 63 தான் தெரியும், அதனால உன்னை விட எங்க ராஜா பெரியவர்ன்ட்டான். இதனால் மனம் வருந்தி நம்ம பாண்டியர் என்ன பண்றாரு, பரத நூலையும் கற்க விரும்பி பரதக்கலை பயின்று வருகிறார். அப்படி அந்த பரதநாட்டியம் ஆடுறப்ப நடனம் ஆடுபவர்களுக்கு தெரியும், உடல் அப்போ ஆரம்பத்தில் உடல் வலியெல்லாம் எடுக்கும். இந்த பரதம் பயிலும் பொழுது தனக்கு உடல் வலியை அறிஞ்ச மன்னன் என்ன பண்ணிட்டான், ஆமா நமக்கு கால் வலிக்கிற மாதிரி தானே இறைவனுக்கும் கால் வலிக்கும், அச்சச்சோ ஒரு காலையே தூக்கி நின்றுட்டு இருக்காரே, அவருக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும் அப்படின்னு கவலைப்பட ஆரம்பிச்சிட்டான் கண்ணு. கவலைப்பட்டுக்கிட்டு ஒரு சிவராத்திரியில் அவர் என்ன பண்றாரு, சொக்கனார் கோயிலுக்கு வந்தார். வெள்ளி அம்பத்தில் சாமி ஆடுறதை பார்த்து அழுறார். கண்ணீர் வந்துருச்சு. இறைவனை பார்த்து, எம்பெருமானே, நான் சிறிது காலம் பரதம் பயின்றேன், என் கால்கள் வலிக்கின்றன. ஆனால் நீங்கள் ஒரு காலை எடுத்து வீசி எடுத்த திருவடியை கீழே ஊன்றி என்ன பல ஆண்டுகளா இப்படி இருக்கீங்களே சாமி, உங்க கால் வலிக்குமே, நீங்க தயவு செய்து கால் மாறி ஆட வேண்டும்னு மனமுருகி அழுவுறார். உடனே என்ன பண்ணிட்டார் சாமி, தரையில் ஊண்டிய வலப்பாதத்தை எடுத்து வீசி இடக்காலை ஊனி நிற்கிறார். நம் மதுரையில மட்டும்தான் சாமி வலது கால் வீசி இடது பாதத்தை தரையில் ஊன்றி இருப்பார். இதை கண்டதும் பாண்டியன் மன்னன் அப்படியே மகிழ்ச்சி அடைந்து அன்பு வடிவாக நின்று வாயார வாழ்த்தி மனதார நினைந்து என்ன தலையால் வணங்கி வழிபடுறார். இப்படி துதித்து வணங்கிய பாண்டியன் இந்த நடனத்தை எல்லாரும் பார்க்கும்படி நீங்க எப்பவும் இப்படியே இருக்கணும்னு கேட்டுட்டார். அதனாலதான் நம்ம இன்னைக்கு நம்முடைய மதுரைக்கு போனாலும் கால்மாறிய தாண்டவராக நடராஜாவை பார்க்க முடியுது. வேறு இது எங்கேயுமே இது மாதிரி காட்சி இந்த உலகத்துல கிடையவே கிடையாது. ஆக இந்த வரலாறு என்ன சொல்லுனா கண்ணு, நம் மனசார மனம் மொழி கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம். கண்ணீர் தினம் ஓன்னு அழுது கண்ணீர் கிடையாது. இப்ப நான் இந்த கதையை சொல்லும் பொழுது கண் பனி அரும்பேரும்பார். கண் ஓரத்துல அப்படியே ஒரு துளி கண்ணீர் அப்படியே மெதுவா வருது. அப்படி கண்ணீர் ததும்பி பேச முடியாத மனம் வெதும்பி, இறைவா உன் கருணை எவ்வளவு பெருமானே அப்படின்னு நம் இறைவன் கிட்ட கேட்டா அவர் நம்ம கேட்க நினைத்ததை கொடுத்துருவார். என்ன அதனால மனமொழி மெய்களால் உண்மையாக நம் சிவபெருமானை வழிபட்டால் நமக்காக இறைவன் கால் மாறி ஆட மட்டுமல்ல, நம்முடைய வினை மாற்றி அருள்வார், என்ன இந்த சம்பவம் எங்க நடந்ததுன்னா, பாண்டியனுடைய அரண்மனையிலையும் மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோயிலிலும் நடந்தது. மதுரையில் இருக்கிறவங்களோ மதுரைக்கு போகிறவங்களோ அங்கே போனால் அந்த கால் மாறிய பெருமான்கிட்ட கேளுங்க, சாமி கால் வலிக்குமே, அந்த ராஜசேகர பாண்டியனுக்கு போல எனக்கும் மனம் வலிக்கிறது, கால் மாறி வலது பாதம் ஊன்றி இடது பாதம் தூக்கி ஆடு அருள் செய்வீர்களான்னு கேளுங்க. ஆனால் அந்த ஆள் கேட்க மாட்டார் நம்ம சொன்னா. ஏன் தெரியுமா? ராஜசேகரன் பாண்டியன் நிலையிலேருந்து நாம கேட்க மாட்டோம், சும்மா கெத்து கேட்போம். அதனால இது ஒரு அற்புதமான வரலாறு. இப்படி இருக்கக்குள்ள ராஜசேகர பாண்டியனுக்கு ஒரு மகன் பிறக்கிறான். அவனுக்கு குலோத்துங்க பாண்டியன்னு பேரு. இந்த குலோத்துங்க பாண்டியனுக்கு முடி சூடிட்டு ராஜா சிவனோடு சேர்ந்தார். என்ன அந்த நேரத்தில் திருப்பத்தூரிலிருந்து ஒரு நல்ல ஒழுக்கமிகுந்த அந்தணன் தன் மனைவியோடும் கை குழந்தையோடும் மதுரைக்கு வரார். என்ன வழியில மேலூருக்கு பக்கத்தில் வரும் பொழுது அவங்க மனைவி என்ன சொல்றாங்க, சாமி கடுமையான தாகம், குடிக்க தண்ணி வேணும்னார். அப்ப அந்த முனிவர் என்ன, அந்த அந்தணர் என்ன பண்றார், மனைவி அங்கிருந்து ஆலமரத்தின் கீழ் அமர வச்சுட்டு அவளுக்கு தண்ணீர் கொண்ட வேண்டி போறார். அப்படி போன நேரத்துல கடுமையான காற்று வீசுது. மரத்தின் கிளையில சிக்கி இருந்த ஏதோ ஒரு அம்பு, இந்த வில்லுலேருந்து சல்லுன்னு விட்டு உயிரை கொல்லுவாங்களே அந்த அம்பு காற்று வீசியதுனால கீழே விழுந்து அந்த அதனுடைய வயிற்றுல குத்தி அவ இறந்துட்டா. அப்புறம் என்ன நடந்தது நாளை பார்ப்போம். என்ன நமச்சிவாய வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.